ஹாய், நம்ம பிஓ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலிருந்து ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். இது வந்து ஒன் வேர்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இப்போ கொடுத்துருக்கோம். எந்தெந்த நூல்கள் வந்து எந்த வகையை சார்ந்ததாக காணப்படுது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நம்மளோட சேனல்ல இருந்து நியூ டெஸ்ட் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க நம்மளோட மெயில் ஐடிக்கு கனெக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பற்றி குறிப்பு பார்க்கலாம். நீதி நூல்கள் அப்படின்னு எடுத்தோம்னா இந்த பதினோரு நூல்கள் வந்து நீதி நூல்களாக காணப்படுது. என்னென்னு பார்த்தோம்னா திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, முதுமொழி காஞ்சி. இந்த பதினோரு நூல்களும் வந்து நீதி நூல்களாக காணப்படுது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில். அடுத்து அகம் சார்ந்த நூல், அதாவது அகத்திணை நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆறு நூல்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஐந்திணை ஐம்பது, திணைமொழி ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கைநிலை, கார் நாற்பது. இந்த ஆறு நூல்களும் வந்து அகத்திணை சார்ந்த நூல்களாக காணப்படுது. அடுத்து புறத்திணை சார்ந்த நூல் அப்படின்னு பார்த்தோம்னா களவழி நாற்பது அப்படிங்கிறது வந்து புறத்திணை சார்ந்த நூலாக காணப்படுது. இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள குறிப்புகள். முக்கியமானது நோட் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். Thank you.